புழல் அருகே அங்காள பரமேஸ்வரி ஆலய அம்மன் கழுத்தில் இருந்த 4 சவரன் நகை திருடிய இருவரை கைது செய்துள்ளனர். புழல் புத்தகரம் விக்னேஸ்வர நகரில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தர்மகர்த்தாவாக கடந்த 10 ஆண்டுகளாக புத்தகரத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் உள்ளார். கடந்த 16ஆம் தேதி இரவு வழக்கம் போல் கோவிலை மூடிவிட்டு சென்ற நிலையில் மறுநாள் காலை கோவிலில் சென்று பார்த்தபோது கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டு அம்மன் சிலையில் அணிந்திருந்த 4 சவரன் தாலி பொட்டு காணாமல் போயிருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து புழல் காவல் நிலையத்தில் பிரகாஷ் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து புழல் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் பெருந்துறை முருகன் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வந்த நிலையில் கொளத்தூர் ரெட்டை ஏரி அருகே சுற்றி திரிந்த மதுரவாயிலைச் சேர்ந்த கலைச்செல்வன் மற்றும் மடிப்பாக்கத்தைச் சேர்ந்த முருகன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இவர்கள் இருவரும் சென்னை சுற்றியுள்ள பல காவல் நிலைய பகுதிகளில் திருட்டு, வழிப்பறி, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்களில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தது தெரியவந்துள்ளது.